Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வியாழக்கிழமை, மாசி மாதம் பதினாறாம் நாள். இன்று முழு சித்தியோகமான நாளுங்க. இன்றைக்கி வந்து நவமி திதி வந்து காலையில் பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு வரை உண்டு. பிறகு தசமி திதிங்க. மாசி மாதம் தேய்பிறை தசமி திதி சிரார்த்த திதி, தவச திதி இன்றைக்கி அதான். அடுத்தபடியாக இன்றைக்கி வந்து மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் வந்துங்க இன்றைக்கி முழுவதும் இருக்குது. மறுநாள் காலையில் ஆறு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி கரி நாளுங்க. இன்று ஆஞ்சநேயர் வழிபடுவது நல்லது. ஏன்னா மூல நட்சத்திரத்தன்னைக்கு ஆஞ்சநேயரை போய் சிறப்பான தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அன்றைக்கி நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்தில் பிறந்தார். அதான் பராக்கிரமம் அவருக்கு. அடுத்தபடியாக இன்றைக்கி காலையில் ஆறு முப்பத்தி ரெண்டு முதல் எட்டு மணி ரெண்டு நிமிடம் வரை யமகண்டம். இன்று காலை ஒம்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் முதல் பதினொன்று ரெண்டு வரைக்கும் குளிகை காலம். அடுத்தபடியாக இன்று மதியம் ரெண்டு ரெண்டு முதல் மூணு முப்பத்தி ரெண்டு வரை ராகு காலம். அடுத்தபடியாக இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். மேசத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் குரு, தனுசில் சந்திரன் சனி கேது, மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் புதன். இன்றைய கிரக நிலைகள். அடுத்தபடியாக பனிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்க, சந்திரன் வந்து ஒன்பதில் இருக்கிறார். ராசி அதிபதி போய் ஆட்சியாக இருக்கார். பாருங்க, மேசராசிக்கெல்லாம் ஒம்போதில் சந்திரன் கேதுவோட சேர்ந்தது தாய் தந்தைக்கு, ஏன்னா ஒன்பதாம் இடம் தகப்பனார் ஸ்தானம். அந்த இடத்துல போய் கேது சனி இருந்தால் தந்தைக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கும், அவர்களால் நமக்கு கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படும் அந்த வர்க்கத்துக்கே. சரிங்களா? அடுத்தபடியாக தங்களுக்கும் மன அமைதி இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பானவாக தெரியல. எந்த காரியமும் இன்றைக்கி நடக்காது, குழப்பம்தான். பிரயாணத்திற்கு தான் திட்டம் போடுவோம். அதனால் இன்றைக்கி வந்து அப்படியே மெதுவாக மேசராசிக்காரவங்க சைலண்ட்டாக இருக்கிறது நல்லது. அடுத்தபடியாக ரிஷபராசி.
இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமங்க அவங்களுக்கு. ஆனால் த தைரியமே குறையுது அவங்களுக்கு, ஒரு பயம் வரும். சகோதர வகையில் வேறு பாதிப்பு ஏற்படுது. சரிங்களா? வலுவிக்க பாதகத்தை தேடிக்குவாங்க. ராசி அதிபதி போய் சுக்கிரன் பாதக ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அதனால் ஒரு வேலையும் பார்க்காம பார்த்தீங்கன்னா வெட்டியாக அலைவாங்க, சுற்றுவாங்க. மற்றபடி அதிக செலவினம் தான் இன்றைக்கி. சரிங்களா? சந்திராஷ்டமம் ரெண்டு நாளைக்கு அப்படியே மெதுவாக சிரிச்சுக்கிட்டே அப்படியே தள்ளுங்க. ஏன்னா ஏதாவது பேசி ஜோவியலாக பேசி கூட வம்பு இழுத்துருவாங்க. அந்த மாதிரி அமைப்பு. சரிங்களா? அதனால் ரிஷபராசிக்காரங்க ரொம்ப உஷாராக இருங்க இன்றைக்கி சந்திராஷ்டமம். அடுத்தபடியாக மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்கு பாருங்கள், வீண் அலைச்சல், தேவையில்லாத பயணம், பணம் வேறு எக்கச்சக்கமாக இன்றைக்கி செலவு. அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுக்கு பாருங்கள் ஏதாவது பீடை, அலர்ஜி, இது மாதிரி மனசும் போய் சந்திரனும் கேதும் ஒன்றாக சேர்ந்தாவே குழப்பந்தாங்க. ஏழில் போய் இருக்கார் இல்லைங்களா, அதோ கூடவே சனி வேறு இருக்கார். பொதுவாக மிதுன ராசிக்கு பாதகமான இடம் ஏழாம் இடம். அதில் வந்து சனி இருக்கிறார். இன்றைக்கி போய் சந்திரன் அங்கே இருக்கிறார். விஷக்கிரகமான கேதும் இருக்கிறார். கேட்கவே வேணாம். மனஸ்தாபம் வந்துடும் யார்கிட்டையும், நண்பர்கள்ட்டையும் வீட்டுக்காரவங்கள்ட்டையும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க இன்றைக்கி. இன்றைக்கி அவ்வளோ சிறப்பான நாள் இல்லைங்க, சுமாரான நாள் தான். அடுத்தபடியாக கடகம். கடகத்துக்கு பாருங்கள், சந்திரன், கேது, சனி நல்ல வலுவிக்க தானே கஷ்டத்தை தேடிக்குவாங்க, வரவழைச்சிக்குவாங்க. கொஞ்சம் அலர்ஜி மாதிரி ஏதாவது உபாதைகளை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் போய் ஆறில் மறைஞ்சிருக்கு, பணம் வருது, பணம் வருது, பொருள் வருது, அதெல்லாம் யோகத்தில் இருக்கிறாங்க கடகராசிக்காரவங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அலர்ஜி மாதிரி ஏதாவது உபாதைகள் வரலாம். தாய்க்கும் வரும். ஏன்னா சந்திரனா தாய் பாருங்கள், அந்த மாதிரி அமைப்புங்க. இன்றைக்கி சிறப்பான நாள் அவ்வளோவா இல்லை, ஒரே குழப்பமான நாளுங்க. மற்றபடி வசதி, வாய்ப்பு, உத்தியோகம், தொழில், கட்டட வகை ஆதாயம் இதெல்லாம் இன்றைக்கி நல்லா நடக்குதுங்க. சரி, நான் அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், அஞ்சில் போய் சனியும் கேது. அஞ்சில் கேது இருக்கிற ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீகத்தில் பிரமாதமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஞானிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சில் கேது இருக்கும். அந்த மாதிரி சனியும் இருக்கிறாரு அங்கே. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சலசலப்பு தான், நஷ்டம்தான், விரயம்தான். மூணு கிரகம் அஞ்சில் இருக்குங்க. சரிங்களா? புத்தி தடுமாறுது. தெய்வ அனுகூலம் இருக்குங்க. ஆன்மீகம் சிறப்பாக இருக்குது. மெடிடேஷன், யோகா அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு இன்றைக்கி அப்படியே மெதுவாக அதிக சிந்தனையில் இருங்க, தெய்வ சிந்தனையில். அது மாதிரி புத்திர வகையிலையும் சில கஷ்டங்கள் வரும். அதனால் நிதானமாக இன்றைக்கி தள்ளுங்க. இன்றைக்கி வந்து டென்ஷனை தவிர்த்துருங்க. அடுத்தபடியாக கன்னி ராசி.
பிரயாணத்துக்கு இன்றைக்கி எண்ணம் வருங்க, திட்டம் ஏற்படுத்துவீங்க பிரயாணம் போகிறதுக்கெல்லாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பாடு, தூக்கம் இதெல்லாம் ஒன்றும் சரியில்லை. சூடான வார்த்தை தான் பேசுவீங்க. தானே கஷ்டத்துக்கு காரணம், தானே போய் வம்பில் மாட்டிக்கிட்டு வர்ற கஷ்டத்துக்கு இவர் தான் பொறுப்பு. பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்களெல்லாம் போட்டு டார்ச்சர் கொடுப்பார். அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்க நடந்துக்கோங்க இன்றைக்கி, சரிங்களா? புத்திர வகையில் வீட்டில் கணவனோ இல்லை மனைவிக்கிட்டேயோ பழி போடுறீங்க எதாக இருந்தாலும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக தள்ளுங்க கன்னிராசிக்காரங்க. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசி பாருங்கள், ரெண்டில் குரு இருக்கிறார். போய் சுக்கிரன் வேறு நல்லா நாலில் போய் சதுர்த்த கேந்திரத்தில் உட்கார்றார். பொதுவாக பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் போய் நாலு ஏழு பத்தில் உட்காந்துட்டா எந்த கிரக தோஷமாக இருந்தாலும் அடிபட்டு போயிடும். காணும் லக்கணம் நாலு ஏழு பத்தினில் கோண சுக்கிரன் குந்தி இருக்க பானு கண்ட பணி போல் நீங்கிடும் மற்ற கிரக தோஷம்னா. அது மாதிரி இவரே இவங்களே துளாராசிக்காரங்களே சுக்கிரன் போய் நாலில் உட்காந்துக்கிட்டார். அப்போ சுகத்துக்கு என்ன தான் சுகமாக இருக்குமோ அது மாதிரி பிளான் பண்ணிக்குவீங்க. அது மாதிரி நாளுங்க இன்றைக்கி. ஆனால் அஞ்சில் போய் சூரியன் புதன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. தப்பு தப்பாக என்ன வருது, பிள்ளைங்களால் அவஸ்தை. இது மாதிரி நிறைய பிரயாணம் வேறு வருது. தந்தை வழியில் வேறு சரியில்லை, சரிங்களா? புத்திர வகையில் சிரமம். இன்றைக்கி பாருங்கள், காதில் தண்ணி பூந்துக்கும். குளிக்கையில் பாருங்கள், காதில் தண்ணி பூந்துக்கிட்டு படாத பாடுபடுவீங்க. இல்லை வேறு ஏதாவது காதில் காது சம்பந்தமான உபாதை இன்றைக்கி ஏற்படலாம், சரிங்களா? வீட்டுக்காரவங்க பேச்சை கேளுங்க, ஹாப்பியாக இருக்கலாம். இல்லைன்னா வம்பு தான், சண்டை தான், சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி ஞானம் வருது, பக்தி வருது, ஆன்மீக பேச்சு தான். அடேங்கப்பா இவரா இப்படி பேசுகிறாங்கன்னு எல்லாம் யோசனை பண்ணணும். ஏன்னா கோபக்காரராச்சே, இப்போ எங்கேயாவது போயிட்டுக்கிட்டு வந்திருப்பாங்க. அது மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால அவங்களுக்கு அதே நினப்பாக இருக்குதுங்க. பணம் பொருள் எல்லாம் நஷ்டப்படுத்துது. கடனே பிடிக்காது பாருங்கள் அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த அந்த ஜென்மத்தில் குரு வந்த உடனே கடனை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். அவங்களுக்கு கடன் தான். அவங்களுக்கு பேங்க்கில் கடன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அது மாதிரி எலிஜிபிளான ஆள் அவங்க, உடனே கொடுத்துருவாங்கல்ல. செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு. அதனால் மண் மனை சகோதரத்துக்கு யோகம் எல்லாமே நடக்குதுங்க. இன்றைக்கி நாள் சரியில்லை விருச்சிக ராசிக்கு. பொதுவாக அப்படியே சிரிச்சுக்கிட்டே இன்றைக்கி தள்ளணுங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபக்காரங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்கள், கோபக்காரனுக்கு கடனை கொடு, மழுங்கனுக்கு பெண்ணை கொடும்பாங்க. பாருங்கள், பழமொழியெல்லாம் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். கோவக்காரனுக்கு கடனை கொடுத்துட்டோம்னா ரெண்டு திட்டு திட்டினோம்னா கோவத்தில் நாளைக்கு வந்து உன் காசை வாங்கிட்டு போயாமா. நம்ம பொண்ணை வந்து கொஞ்சம் சாதுவாக இருக்கணும் கொடுத்தா நம்ம கொஞ்சம் பொண்ணு மெஜாரிட்டியாக ஏதாவது பண்ணால் கூட சிரிச்சுக்கிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போவான். அதனால் பாருங்கள், அந்த காலத்தில் பழமொழி சொல்லியிருக்காங்க பாருங்கள், கோவக்காரனுக்கு கடனை கொடு, மழுங்கனுக்கு பெண்ணை கொடுன்னு. சரி, அடுத்தபடியாக பா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலேயே கேது, சனி, சந்திரன். இன்றைக்கி எல்லாமே நெகட்டிவ் தாங்க. தாய் வகையில், தந்தை வகையில், நண்பர்கள் வகையில், பிரயாண வகையில் எல்லாம் கஷ்டம்தான். கஷ்டம் இல்லை, உங்கள் எண்ணம் அப்படி பார்க்குது. சரிங்களா? விடுங்க. செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு அஞ்சில். பழனிமலை முருகன் எல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். தைரியமாக இருக்கலாம். அதனால் ஒன்றும் மனசை மட்டும் திடப்படுத்திக்கங்க. மொத்தத்தில் இன்றைக்கி அவஸ்தையான நாளுங்க தனுசுக்கு. அடுத்தபடியாக மகரங்க. மகரத்து இன்னைக்கு தன்னை உறுத்துற மாதிரி செலவுங்க. கண்ணை தான் உறுத்தும், அந்த அளவுக்கு செலவு. தனக்கும் தந்தைக்கும் ஆகாது. சூரியனை சனி பார்க்குறாரா இல்லைங்களா? ஏன்னா தனுசுக்கு மட்டும் பர்பஸாக ஒம்பது கூடையர் சூரியன். அவர் போய் ரெண்டில் இருக்கிறார், சனி பார்க்குறார். அப்போ சுத்தமாக தந்தைக்கும் தனக்கும் ஆகாது. இந்த மாசி மாதம் போகிற வரைக்கும் தந்தைக்கும் தனக்கும் உறவு சுமூகமாக இருக்காதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிலைமை ரொம்ப சரியில்லைங்க. அதனால் இன்றைக்கி செலவு விரயத்தோடு போகட்டும். சரிங்களா? இன்றைக்கி அவ்வளோ மாதிரி ஒன்றும் சரியில்லை. கண் இல்லாத ஏதாவது அலர்ஜி மாதிரி ஏற்படும், ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், லாப ராசியில் பிறந்தவங்க. ராசியிலேயே சூரியன் புதன். நண்பர்களிடம் இதமாக பேசி இன்றைக்கி பாருங்கள் தான் காரியமெல்லாம் சாதிச்சுக்குவாங்க. பணம் கூட வாங்கிக்குவாங்க. நம்ம மண்டை அடி தான், தலைவலி தான் இன்றைக்கி. சரிங்களா? இருந்தாலும் பணம் வந்துருச்சு இன்றைக்கி. அதனால் பணம் வருது, தொழில் சேருது. தொழில் தான் கொஞ்சம் இடிக்குதுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அப்பப்போ தேவைக்கு பணம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. எது இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி நடக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு கொஞ்சம் சரியில்லை தாங்க. உடல் ரீதியாகவும் கூட கொஞ்சம் சங்கடப்படுத்த தான் செய்யும். அடுத்தபடியாக மீனராசி.
என்னங்க படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குதுங்க இன்றைக்கி. ஒரு ஒரு பக்கம் உத்தியோக கவலை, தொழில் கவலை, ஒரு வகையில் பார்த்தா புத்திரன வகையிலையும் கஷ்டம். எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு நாளாக செலவு தாங்க. சரிங்களா? கவலையை விடுங்க. திருச்செந்தூர் முருகன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். தைரியஸ்தானத்தை பார்க்குறார், பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார், புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் நல்லா சிறப்பாக இருக்குது. அதனால் நடவிட பாவனையெல்லாம் நமக்கு ஒன்றும் இடைஞ்சல் இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் மனசு இன்றைக்கி சரியில்லாமல் செஞ்சிருவாங்க அந்த பிள்ளைங்களை. சரிங்களா? மற்றபடி நல்லா இருக்குங்க. நாளை பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.